வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டன்லேயே இது வந்து கிளாத் வந்து மல்மல் காட்டன் மாதிரி இருக்கும். சூப்பர் மெட்டீரியல்மா இது. இங்கே பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டரு, துணி அருமையாக இருக்கும். இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான். மேக்ஸிமம் சாரீஸில் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா. நீங்கள் மினிமம் ஒரு சாரீ கூட எடுத்துக்கோங்க. ஒரு சாரீக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ். இதே ரெண்டாக எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். இது ப்ளவுஸு, இது சாரீங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. துணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு school teachers, office staffs, daily wear பண்ணுறவங்க ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஸ்டார்ச் தேவையில்ல, அயனிங்கும் தேவையில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ளவுஸோடய வருது. ஏதோ ஒன்றில் தான் ப்ளவுஸ் இல்லை. ரொம்ப சூப்பரான குவாலிட்டிமா இன்றைக்கி போடுற குவாலிட்டி. இது போடுற குவாலிட்டி பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் தான். டீச்சர்ஸ் காட்டன்லேயே மல்மல் காட்டன். இதில் வந்தால் இருக்குது ப்ளவுஸு. மேக்ஸிமம் ப்ளவுஸோடய இருக்குமா. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் ஒரு சாரீ கூட எடுத்துக்கோங்க. ஒரு சாரீக்கு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க. 300 போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். அவ்வளோதான். முதல் முதல்ல நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. இந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே இன்றைக்கி வேறு லெவல் கலெக்ஷன், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. துணி வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கீழே சின்ன பார்டரு, ஜரி பார்டரு. உங்களுக்கு வெறும் 250 தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. ஜஸ்ட் 250 தான். இந்த பாருங்கள், எல்லா டிசைனுமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு, எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸுமா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு வெறும் 250 ரூபா தான்மா. நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. டீச்சர்ஸ் காட்டன்லேயே வந்து இது வந்து மல்மல் காட்டன், ரொம்ப அருமையான துணி. மல்மல் காட்டன் சொன்னால் பியூர் காட்டன் நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, கொஞ்சம் மிக்சடு தான். மிக்சடு காட்டன் தான். எப்பயுமே எங்கள்கிட்ட பியூர் காட்டன் வராது, மிக்சடாக தான் வரும். பியூர் காட்டன் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தனியாக ஸ்டார்ச் பண்ணணும், அயன் பண்ணணும், ஏகப்பட்ட வேலை பார்க்கணும். இதெல்லாம் வந்து அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து ஈஸி மெயின்டெனன்ஸு. நம்ம ஒரு டைம் வந்து அந்த கலம்கரி டிசைனில் மல்மல் காட்டன் சொல்லி போட்டால் நிறையா சகோதரர்கள் வாங்கிட்டு அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, பாய் இது வந்து நாங்கள் தெரியாமல் வாங்கிட்டோம் பாய் அப்படின்னு. அதனால் நம்ம ஓப்பனாக சொல்லியே போடுறோம். இந்த பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இல்லை ஒரு சில சாரியில் வந்து ஃபுல் சாரி கூட வருதுன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இதுதான் டிசைன்.
துணி அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குமா. இதாம்மா டிசைன் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸுமா. துணி நல்ல ஒரு சாஃப்ட்டுமா, வெயிலுக்கு ரொம்ப அற்புதமாக இதமாக இருக்குமா பாருங்க. நல்லா யூனிக்கான கலெக்ஷன்மா. இந்த ஒரு சாரீ மட்டும் ஃபுல் சாரியாகவே வந்துருச்சு. வேணுங்கிற சகோதரிகள் சொல்லி எடுத்துக்கோங்க. ஃபுல் சாரீ ஒன்று வந்துச்சுல அதை கொடுங்க பாயின்னு. இந்த பாருங்க, நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபர் இன்னைக்கு பார்க்குறது 250 தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போடுறோம் உங்களுக்கு. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், ஜஸ்ட் 250 தான். நீங்கள் எங்கே போனாலும் எங்கே தேடினாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்மா. இது வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. பிளாக்ல இது ஒரு டிசைன்மா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பிரிச்சாதான் தெரியுது டிசைன்ஸு. துணி வந்து அவ்வளோ சாஃப்ட், நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஒரு சில சேரீல வந்து இந்த மாதிரி கீழே த்ரெட்டு கிட்ட இந்த மாதிரி ஏதாவது வீவிங் டிஃபெக்ட் வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எல்லா சேரீலையும் அந்த மாதிரி வரல. ஒரு சில சேரீல வந்துச்சுன்னா அந்த ஓரத்தில் கட்டிங்கில் போயிடும், டேமேஜ் எல்லாம் கிடையாது. அப்புறம் பாருங்க, ஒரு 2 சாரி மட்டும் டிஷ்யூ சாரி வந்திருக்கு இதுலயே. இது பாருங்க டிஷ்யூ, இது டிஷ்யூ வந்து சூப்பர் குவாலிட்டி இது. இதை பாருங்க, இந்த பாருங்க, இது டிஷ்யூ சாரி. ரொம்ப இல்லை, 2 சாரி தான் வந்திருக்கு. இது வந்து நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், இல்லை வேணாம் ட்ரெஸ் மெட்டீரியல் வேர் பண்ணால் ட்ரெஸ் மெட்டீரியல் வேர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது ஒன்று. இன்னொன்று வந்து கோல்டன் கலரு. இப்போ பாருங்க, இது ஜோதிகா சாரியா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, என்னென்னவோ பேர் சொல்கிறாங்க. இது வந்து ப்ளவுஸ்மா ரன்னிங்கில் சூப்பராக இருக்குது. டிஷ்யூ நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம். இது நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம். அவ்வளோ அற்புதமான அவ்வளோ அருமையான சாரி இது. இது ரெண்டே ரெண்டு பீஸ் தான். அடுத்து இது பாருங்கள், இது லினன் காட்டன். இது எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா மட்டும்தாம்மா, ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை. 500 600லாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து 300 வருது, அவ்வளோதான். ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ஷிப்பிங்கோட சேர்த்து 300 வருது. இதே நீங்கள் ரெண்டாக எடுத்தீங்கன்னா 580 தான், 80 ருபீஸ் தான் கொரியர் சார்ஜ். ரெண்டு சரியாக எடுத்தீங்கன்னா. இந்த பாருங்கள், நல்லா எவ்வளோ ஃபேட்டாக நக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும். இது பாருங்கள், இது ஒன்று வந்து ஃபுல் சாரிமா. இது வந்து கரெக்டாக 5.25 மீட்ரு இருக்குது. கொஞ்சம் மீடியமாக இருக்கிற சகோதரிகள் மட்டும் எடுத்துக்கோங்க, பேட்டாக இருக்கவங்களுக்கு பத்தாது. இதில் வந்து ப்ளவுஸ் கிடையாது. இந்த சாரி வந்து ஃபுல் சாரி. அடுத்து பாருங்க, இது ஒன்று இருக்குது.
இது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காட்டன்லேயே டோலா டைப்பில் வருங்க. இது வந்து காட்டன் டைப்பில் வராது, டோலா டைப்பு. துணி வந்து நல்லா சாஃப்ட்னஸாக சாஃப்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதுலேயுமே மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீமோர் பிராண்டு. இந்த பிராண்டு இதில் ஒரு 5-6 பீஸ் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த பாருங்கள், எல்லாமே first class designs, first class colours, Seymour brand இது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், அடிதூளாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. இதை பாருங்கள், இதெல்லாம் சீமோர் பிராண்டு, பிராண்டட் சாரி இது. இதை பாருங்கள், அவ்வளோதான். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது டீச்சர்ஸ் காட்டன்லேயே மல்மல் காட்டன், நல்லா சாஃப்ட் மெட்டீரியலில் பார்த்துருக்குறோம். சூப்பர் குவாலிட்டி, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து அந்த சீமோரில் ஒரு 5-6 சாரி இருந்துச்சு, அதையும் காமிச்சிருக்கிறோம். அது வந்து டோலா டைப்பு. வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப